அய்யா வைகுண்டரின் 193-வது அவதார தினத்தை முன்னிட்டு கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் நாகராஜா கோவில் திடலிலில் இருந்து அய்யா வழி மக்களின் பிரமாண்டமான ஊர்வலம் சாமிதோப்பு தலைமை பதிக்கு புறப்பட்டு சென்றது. குமரி மாவட்டம் மட்டுமின்றி தமிழகம் மற்றும் கேரளாவில் இருந்தும் ஏராளமான மக்கள் இந்த ஊர்வலத்தில் கலந்து கொண்டனர். அய்யாவின் அவதார தினத்தை முன்னிட்டு குமரி மாவட்டத்திற்கு இன்று உள்ளூர் விடுமுறை. கன்னியாகுமரி மாவட்டம் சாமிதோப்பில் அய்யா வைகுண்டரின் தலைமைப்பதி உள்ளது. ஆண்டு தோறும் இந்த தலைமை பதியில் பல்வேறு திருவிழாக்கள் கொண்டாடப்பட்டாலும் அய்யா வைகுண்டரின் அவதார தினம் மிக பிரமாண்டமாக கொண்டாப்படுவது வழக்கம். அந்த வகையில் இன்று அய்யா வைகுண்டரின் 193-வது அவதார தின விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. தூத்துக்குடி, நெல்லை, மதுரை, கோவில்பட்டி உள்ளிட்ட தமிழகம் முழுவதும் மற்றும் கேரளாவில் இருந்தும் அய்யா வழி பக்தர்கள் வாகன பேரணியாக நேற்றிரவு நாகர்கோவில் நாகராஜா திடலை வந்தடைந்தார்கள். இரவு விடிய விடிய திரு ஏடு வாசிப்பு, அய்யா வழி சமய மாநாடு நடைபெற்றது. இன்று காலை நாகராஜா திடலில் இருந்து அய்யா வழி மக்கள் பெருந்திரளாக கலந்து கொண்ட அய்யா வைகுண்டர் அவதார தின ஊர்வலம் நடைபெற்றது. நாகராஜா திடலில் இருந்து தொடங்கிய இந்த அய்யா வைகுண்டரின் அவதார தின ஊர்வலம் கோட்டார், சுசீந்திரம், வழக்கம்பாறை, வடக்கு தாமரைக்குளம் வழியாக சாமிதோப்பு தலைமை பதியை சென்று சேர்ந்தது. இதில் குமரி மாவட்டம் மட்டுமல்ல, தமிழகம் மற்றும் கேரளாவில் இருந்தும் பெருந்திரளான அய்யா வழி மக்கள் அவதார தின ஊர்வலத்தில் கலந்து கொண்டனர். அவதார தின ஊர்வலத்தை முன்னிட்டு நாகர்கோவில் கன்னியாகுமரி இடையே வாகன போக்குத்துகள் மாற்று பாதைகளில் இயக்கப்பட்டது. அய்யா வைகுண்டரின் அவதார தினத்தை முன்னிட்டு இன்று குமரி மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அளிக்கப்பட்டது.